முதல்ல நம்ம ரூமுக்கு நீ போயேன் கண்மணி.
என்ன விஷயங்க? நீங்க ஏதாவது சர்ப்ரைஸ் வச்சிருக்கீங்களா?
நீங்க தான் சர்ப்ரைஸ் மன்னனாச்சே, சொல்லுங்க.
கண்மணி, நான் சொல்றத கொஞ்சம் கேளு கண்மணி. நம்ம ரூமுக்கு போ கண்மணி.
சாரிங்க. சரி, நான் ரூமுக்கு போறேன். அங்க என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
அந்த கட்டில என் என் லேப்டாப் இருக்கும்.
ஆ,
அதுல அதுல ஒரு வீடியோ இருக்கும். அத அத கொஞ்சம் ப்ளே பண்ணி பாரு.
என்னங்க சொல்றீங்க? நீங்க ஆபீஸ்ல இருக்கிறப்போ உங்க லேப்டாப் எப்படிங்க ரூம்ல இருக்கும்?
நான் வீட்டில தான் இருக்கேன் கண்மணி.
எப்போங்க வந்தீங்க?
அது வந்து நான் இப்பதான் வந்தேன்.
அப்ப நீங்க வந்து பார்க்கலாமேங்க.
நான் ஃபோன் பேசுறதுக்காக வந்து பால்கனி வந்துட்டேன். ஏன் நீ கிச்சனை விட்டு வர முடியாதா சொல்லு?
சரி சரி, கோச்சுக்காதீங்க, இருங்க நான் வரேன். ஆ இருக்குங்க, நான் ரூமுக்கு வந்துட்டேன். நான் பார்த்துட்டு என்னன்னு சொல்றேன். இவர் எதுக்கு ஆபீஸ் ஃபைல் எடுத்து பார்க்க சொல்றாரு?
எதுக்கு இதை கழட்டி வச்சுட்டு போயிருக்கா? ஒன்றும் புரியலையே.
சார் சார் பாத்து சார்.
சாரி.
சார், தண்ணி போனா புடிச்சுக்கலாம். நீங்க இப்படி காலை அடிச்சுக்கிட்டீங்களே.
இல்ல, அது ஒண்ணும் இல்ல.
நானும் நடு வழியில இப்படி பக்கெட்டை வச்சிருக்க கூடாதுதான். யாரும் இல்லையேன்னு அஜாக்கிரதையா இருந்துட்டேன். மன்னிச்சிருங்க சார்.
இல்ல இல்ல, தப்பு உங்க மேல இல்ல. அ- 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 அக்கா.
சொல்லுங்க சார்.
கண்மணி பாத்தீங்களா?
கண்மணி அம்மா இல்ல சார், நான் பார்க்கல.
சரி, நீங்க வந்து எவ்வளவு நேரம் ஆகுது?
நான் இங்க வந்து ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்கும். எதுக்கு சார் கேக்குறீங்க?
ஒண்ணும் இல்ல. கண்மணி, ஷோ, கண்மணி.